Tamil Cinema New dot in.
தமிழகத்தில் பெற்ற தாயை கொலை செய்துவிட்டு சடலத்துடன் தூங்கிய மனநலம் பாதித்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். விருதுநகர் மாவட்டம் செங்கமல நாச்சியார்புரத்தை சேர்ந்தவர் அருணாச்சலம் பாண்டி. இவருக்கு சுபலட்சுமி என்ற மனைவியும் பிரபா என்ற ஏழு வயது மகனும் உள்ளார். குடிபோதைக்கு அடிமையான அருணாச்சலம் பாண்டி கடந்த ஆறு ஆண்டுகளாக தன் தன் மனைவி மற்றும் மகனை விட்டு பிரிந்து பெற்றோருடன் வசித்து வருகிறார். மேலும் வேலைக்கு செல்லாமல் மது அருந்தியும் ஊர் சுற்றியும் வந்துள்ளார். சற்று மனநலம் பாதிக்கப்பட்டிருந்த அவர் ஈஸ்வரியுடன் அடிக்கடி தகராறு செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் வியாழக்கிழமை இரவு மது அருந்தி பணம் கேட்ட தாயிடம் அருணாச்சல பாண்டி தகராறு செய்துள்ளார். ஆனால் ஈஸ்வரி பணம் தரவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அவர் ஈஸ்வரியை கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு இரவு முழுவதும் தாயின் சடலத்தோடையே தூங்கியுள்ளார். பின்னர் அருணாச்சலம் பாண்டியின் அப்பா சின்ன கணபதி வீட்டுக்கு வந்து பார்த்தபோது கயிற்றால் கழுத்து அறுக்கப்பட்டு ஈஸ்வரி கொலை செய்யப்பட்டு கிடந்தது தெரிய வந்தது. இதை குறித்து அவர் போலீசில் புகார் அளித்த நிலையில் போலீசார் அருணாச்சல பாண்டியை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இதுபோல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.